ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த மலைக்கு தான் போக போகிறோம். வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். கிளம்பி ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கும்போது ஒரு சின்ன பார்க் மாதிரி இருந்தது. அந்த பார்க்கில் இருக்கும்போது தான் பூவை பிடிச்சி என் பேரெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு புக் ஸ்டால் ஒன்று பார்த்தோம். இந்த புக் ஸ்டாலில் நம்ம என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லோரும் கொண்டாந்து புக்கு வச்சுருக்காங்க. இதை எடுத்து நம்ம படிச்சுட்டு இதே மாதிரி ஃப்ரான்ஸில் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல நம்ம கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னு எழுதியிருந்தது. சரின்னு அதிலேருந்து ஒரு ரெண்டு புக்கு, என் பேரன் ஒரு புக்கு, என் பையன் ஒரு புக்குமா அப்படியே எடுத்துகிட்டு நாங்கள் ஜாலியாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே வானத்தில் பார்த்தா இவ்வளோ பெரிய இந்த மலையை தான் நாங்கள் ஏற போகிறோம். சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகும்போது மலைக்கோட்டைக்கு போகிறது மாதிரி இருக்கலாம் அப்படிலாம் நாங்கள் பேசிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தோம். ஜாலியாக போய்கிட்டே இருந்தோம். ஒரு இடத்துல வந்து சுகர் அண்ட் கொண்டு வந்தது. அது என்னன்னு கேட்டால் அது வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரின்னாங்க. சரி அப்படின்னு நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போதே எங்களுக்கு ஒரே சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்தது. அருவி ஊற்றுற சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது, தண்ணியோட சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போனோம் பாருங்கள். அப்படியே தண்ணியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், தாங்க முடியல, அப்படி இருந்தது. இந்த தண்ணியை பார்த்ததுக்கே இப்படி இருக்குதே, வாங்க மேலே நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி என் பையன் சொன்னான். சரின்ட்டு நாங்கள் அப்படியே நடந்து அந்த இடத்துல எல்லாம் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தோம். போய்கிட்டே இருக்க இருக்க நிறைய தண்ணி அப்படியே வந்துட்டு இருந்தது. இது என்னன்னு கேட்டால் இந்த இந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து தான் இங்கே இங்கே வந்து கரண்ட் தயார் பண்ணுறாங்க. பக்கத்தில் உள்ளது தான் இதுதான் அது. ஆனால் இதில் நம்ம குளிக்கக்கூடாது, சும்மா போய் பார்த்துட்டு வேணால் வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாப்புல. அதை பார்த்தோன்னேயே என் பையனோட ஃப்ரெண்டு, நான் குளிக்கிறேன், எனக்கு த நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் கண்டிப்பாக நான் குளிச்சிருப்பேன், எனக்கு பார்க்கும்போதே ஆசை ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். குளிச்சிங்கன்னா விரைச்சி போயிடுவீங்க, அப்படியே ஜில்லுன்னு இருக்குது தண்ணி, அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த இடத்துல நின்று நிறைய ஃபோட்டோஸ், இதுதான் எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபால்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துருந்தோம். இல்லை இல்லை இன்னும் மேலே போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம். மேல் மேலே போகும்போதே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டே போனோம். நான் நிறைய shorts எடுத்தேன். அது உங்களுக்கு நிறைய shorts நான் போட்டு விட்டுருப்பேன் பாருங்கள். அதனால தான் இதை வந்து நான் வேக வேகமாக ஓட்டி விட்டுட்டு உங்களுக்கு நான் வந்து இப்போ வந்து சொல்கிறேன். அப்படியே போ போகிற வழியெல்லாம் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இந்தியாவில் வந்து நான் கொடைக்கானல் போனதே இல்லை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே அப்படியே ஏறினேன். அதே மாதிரி தான் இருக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக படிக்கட்டாக இருந்தது. இந்த படிக்கட்டில் ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப கொஞ்சம் செங்குத்தாக இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தோம்னா இங்கேருந்து பார்க்கும்போது அந்த அருவி எங்கேருந்து, சரி இந்த அருவி எங்கே தான் ஃபஸ்ட்டு ஆரிஜினில் வருது அந்த இடத்துக்கே நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிவிட்டு வாங்க நடந்துடலாம், நடக்க முடியுமாமான்னு கேட்டான் பையன். அதெல்லாம் நான் நடந்துடுவேன் வா, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டியாவது கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டியாவது நான் கண்டிப்பாக நான் வருவேன், மேலே வரைக்கும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விடாமல் நான் நடந்து போய்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு இடத்துல வந்து கம்பிலாம் இருந்தது. அந்த கம்பியை பிடிச்சிட்டு நடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதை வச்சு சில சமயங்களில் வந்து படிக்கட்டு இருந்துச்சு, சில இடங்கள்ல வந்து படிக்கட்டு இல்லை, சும்மா ச சமதளமாக தான் இருந்தது. வாங்க வாங்கன்னு எல்லாருமா கூட்டிகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பேரன், நான், என் பையன், என் பையனோட ஃப்ரெண்டு, ஃபேமிலி எல்லோரும் வந்திருந்தாங்க.
அப்படியே பேசிக்கிட்டே போனதில் நடந்ததே தெரியல. அங்கங்கே ஒரு சின்ன சின்னதாக இருந்த இடங்கள்லாம் நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அங்கேயே இருந்தே நான் வந்து உங்களுக்கு வந்து லைவும் வந்தேன். இந்த இடத்துல இருந்து தான் நான் லைவும் வந்தேன். வந்துட்டு எல்லார்ட்டையும் காமிச்சிட்டு, சரி இங்கே ஏதாவது குகை இருக்கான்னு தேடி பார்ப்போம், நம்ம குணா குகை தான் போகலை, இங்கே இங்கே உள்ள குகையாவது பார்ப்போம் மஞ்சுமால் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்துகிட்டே இருந்தோம். அப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு குகை தெரிஞ்சது. சரி இதை தான் குணா குகைன்னு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, எனக்கு எப்போவுமே வந்து ஸ்கை பிடிக்கும் இல்லையா, எங்கேயும் போய் ஸ்கை எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே பார்க்கவே அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்தது. சரி ஹைக்கிங் ரொம்ப நாளாக ஹைக்கிங் போகணும், கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். கூட்டிகிட்டு போயிட்டாப்புல. எங்கேருந்து தான் வருதுன்னு பார்ப்போன்னா அது பாட்டுக்கு நீளமாக இருந்தது. பரவாயில்ல நம்ம ஏறிடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு பையன் நான் கூட்டிகிட்டு எங்கள் பேரன் எல்லாருமே கூட்டிகிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே பையனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம மேலே போய் பார்த்துறது தான் பெஸ்ட்டு, நம்ம மேலேயே போயிடுவோம்னு சொல்லிட்டு எல்லா கால் வலிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் மேலே நடந்து போய்கிட்டே இருந்தோம். ஸ்நாக்ஸ்லாம் கொண்டுட்டு போயிருந்தோம். இந்த குகை தான் நான் சொன்ன குகை. ஸ்நாக்ஸ்லாம் கொண்டுட்டு போயிருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே போகிறத விட நான் நிறைய இந்த shorts லாம் எடுத்துக்கிட்டே போனதுனால எனக்கு வந்து கால் வலியே தெரியலை. அங்கே இங்கே நின்று இங்கே தான் நின்று தான் நான் வந்து உங்களுக்கு லைவ் வந்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு சரி நம்ம வந்த வந்ததை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ரசிப்போம், அதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கெலாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நான் இது ஃபுல்லாகவே நான் எடுத்த வீடியோ தான். அங்கே இங்கே நின்று எப்படிலாம் எப்படி எங்கே இங்கே இருந்துலாம் அந்த இது ஃபால்ஸ் வருதுங்கிறத ஒரு மேப் போட்டிருந்தாங்க. கண் போயிட்டோம் நாங்கள். எங்கே அப்படியே இந்த மலை தான், அந்த மலையிலேருந்து தான் அந்த ஃபால்ஸ் ஊற்றுது. அது மேலேருந்து ஊற்றலை, நடுவில் மலையை ரெண்டாக பொளந்து அதுக்கு நடுவில் இருந்து அப்படியே ஊற்றுது. இதில் பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. கிட்டத்தில் போயிட்டோம். போய் பார்த்தோன்னா அப்பா இவ்வளோ சூப்பராக இருக்கேன்னு, இதுதான் உள்ளுக்குள்ளார குகை மாதிரி அப்படியே இருக்குது. அதுலேருந்து அப்படியே தண்ணி வடியுது. மே எப்படி தான் பாருங்கள், இதுதான் அது. சரி செமையாக இருக்குல்ல இயற்கை வந்து எப்படிலாம் ஒரு இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கு மேலே போனீங்கன்னா குகை இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி போய் அந்த குகையும் பார்த்துருவோம் அப்படின்ட்டு நாங்கள் மேலே போனோம். மேலே போய் பார்க்கும்போது தான் ரொம்ப கிட்டத்தில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இது உள்ளே போயும் குளிக்கலாம். இதுலேருந்து தான் தண்ணி வந்து அந்த சைடு போகுது. இந்த சைடு நம்ம உள்ளே போனோம்னா நம்ம போய் குளிக்கலாம். இந்த சை இந்த ரைட் சைடு வந்து ஒரு உள்ளுக்குள்ளார வந்து லைட்லாம் போட்டு குகை கொ உள்ளே வந்து குகை போகிறது மாதிரி வச்சுருந்தாங்க. பட் எங்களுக்கு பயமாக இருந்தது. ஒரு ஃபேமிலி மட்டும் அதில் போயிட்டு வந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த கதவும் போட்டுட்டாங்க, அங்கே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி நாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா அங்குள்ளாரையே சுற்றி பார்த்துட்டு மேலே போகலாம், மேலே போனோம்னா வவ்வாலாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி அங்கேயும் போக வேணாம், எதுக்கு ரிஸ்க் எடுப்பானேன்னு சொல்லிட்டு திரும்ப நாங்கள் வந்த வழியே வந்து கீழே அப்படியே இப்படி சுற்றி போனோம்னா சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த இடமெல்லாம் போனோம். போயிட்டு கீழே அதே மாதிரி இறங்குனோம்னா எங்களுக்கு வந்து பஸ்ஸு ட்ராம்லாம் கிடைக்காது அப்படின்னோடனே திரும்ப அதே வழியில் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு, இதுதான் அந்த கரண்ட் எடுக்கிற அந்த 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 இடம். அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்த வழியே கிளம்பிட்டு ட்ராம்காண்டி வெயிட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் is well. உங்களை நான் ஃப்ரான்ஸில் உள்ள மலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன். பாய்.